நீ ஏன் சில பாடல்களை கேட்கக்கூடாது? நீ ஏன் இன்றிரவு உனது அறையை சுத்தம் செய்யக்கூடாது? நீ ஏன் சீக்கிரம் தூங்கக்கூடாது? இந்த சென்டென்சஸ் நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். இந்த சென்டென்ஸ்ல எல்லாமே நீ ஏன் இது பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறோம். ஸோ அதுக்கு நம்ம englishல why don't you அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சென்டென்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன், நீ ஏன் சில பாடல்களை கேட்கக்கூடாது? அப்போ பாட்டு கேட்கறதுக்கு நம்ம englishல லிசன் டு மியூசிக் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீ ஏன் சில பாடல்கள் கேட்கக்கூடாதுன்னா why don't you listen to some music? அடுத்து, நீ ஏன் இன்றிரவு உனது அறையை சுத்தம் செய்யக்கூடாது? அப்போ why don't you, சுத்தம் செய்யறது அப்படின்னா க்ளீன் பண்றது சொல்லுவோம். க்ளீன் உனது அறையை, ஸோ க்ளீன் your room எப்போ? இன்றிரவு. ஸோ அதுக்கு நம்ம englishல டு நைட்னு சொல்லுவோம். So why don't you clean your room tonight? Next, நீ ஏன் சீக்கிரம் தூங்கக்கூடாது? சீக்கிரமா தூங்குறதுக்கு வந்து ஏர்லி அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணுவோம். So why don't you sleep early? இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.